வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இரக்க குணமும் உதவும் குணமும் கொண்ட மீனராசி நண்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. வழக்கம் போல் இந்த பதிவு மீனராசிக்கான கிரகநிலை, தொழில், வியாபாரம், குடும்பம், திருமணம், மாணவர்கள், பெண்கள், உங்களுடைய ஆரோக்கியம் இந்த மாதம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி தனித்தனியாக சுருக்கமாக மிக அற்புதமான பதிவாக இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் முக்கியமான பதிவாக இந்த நேரத்தில் நம்ம இந்த பதிவு நாம் பார்க்குறோங்க. இது மீனராசியில் வரக்கூடிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவு பொருந்தும். நண்பர்களே, இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி அல்லது பார்த்துக்கிட்டே நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. Thank you. முதல்ல இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாத கிரகநிலைகள் குரு பகவான் மூன்றாம் வீட்டிலும் முதல் வீட்டில் புதன் பகவான் வலுவிழந்தும் காணப்படுறாரு. இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான், சனி பகவான் 12லையுமே, முதல் வீட்டில் சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாத கிரகநிலை மீனராசிக்கு என்ன நன்மைகளை செய்யும் அப்படின்னு அப்படியே வரிசையாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கிரகநிலை பார்க்கும்போது இது மேக்ஸில் வர கிராப் மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமான காலமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். நமக்கு என்ன தோணும், அந்த ஏற்றம் அப்படிங்கிறது பெருசாகவும் அந்த கிராப் கீழே வர்றது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி எல்லாருமே யோசிப்போம். மூன்றாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவானால் வேலை, வியாபாரம், சொந்த பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள் படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றம் உருவாகும். பிஸ்னஸுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய பிஸ்னஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் மிக கவனமாக யார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, துணிகள் சார்ந்து கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, அதே போல் ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மூன்று தொழில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் தொழிலை நிதானமாக கவனமாக செய்யணுங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் பிஸ்னஸ் உங்களுக்கு லாஸ் ஆகாமல் இருக்கும். அதே போல் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியும் பெட்டராக இருக்கும். எத்தனை வேலையாட்கள் இருந்தாலுமே, நீங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலுமே, எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே, உங்கள் வேலையில் ஓவராலாக நீங்கள் எல்லாத்துலேயும் ஒரு கவனத்தில் வச்சுக்கிறது, கண்ட்ரோல் வச்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியங்கிறத தாண்டி உங்கள் முதலுக்கு மோசமாகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதத்தில் உங்கள் பிஸ்னஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும். குடும்பம், திருமணம் எப்படி இருக்குன்னா, நான்காம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார். இவர் வந்து இரண்டாம் வீட்டுக்கு ஒரு முழுமையான அதிபதினு சொல்லலாம். இவர் நாலாம் வீட்டில் ஏன் இருக்கார்? அதோட சனி வந்து இரண்டிலிருந்து மூன்றாம் பார்வை பலனா மீனராசிக்கு இந்த மாதம் இருக்கு. இந்த இரண்டுமே குடும்பத்துக்குள் சற்று ஒரு சலசலப்பையும் நிம்மதியின்மையும் உருவாக்க இரண்டு கிரகங்களும் ஆல்மோஸ்ட் தயாராக இருக்கு. ஸோ நாம் என்ன செய்யணும், இந்த மாதம் முடிஞ்ச அளவுக்கு அமைதிக்கு பேர் தான் சாந்தி அப்படிங்கிற மாதிரி உங்கள் பேர் அதில் போட்டு நீங்கள் ரொம்ப அமைதியாக அந்த மாதத்தை கொண்டு போகணும். பெரிய பிரச்சனை வருமா அப்படின்னா கிடையாது. கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் மூன்றாம் நபரால் குடும்பத்துக்குள் தேவையற்ற விவாதங்கள், குடும்ப உறுப்பினர்கள் உடல்நலம் சார்ந்து நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்ஸு, இதெல்லாமே வந்து சின்ன சின்ன மன அழுத்தத்தை குடும்பத்துக்குள் குறிப்பாக உங்களுக்கு வந்து அதிக மன அழுத்தத்தை தரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை சரி பண்ண என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் மீனத்துக்கு 5ஆம் வீடு சுபமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் திருமண யோகம் உண்டாகும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வரை நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு யோகம், திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கிறது, குழந்தை பேர் இதெல்லாம் அந்த காலத்தில் கிடைக்கும். குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு தேவதையினுடைய வரவால் ஆனந்தம், மகிழ்ச்சி, விழாக்கோலம் சொல்லி குடும்பங்களில் களை கட்டும் அப்படின்னா எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலுமே குடும்பத்துக்குள் தேவையற்ற பேச்சை குறைத்து கொள்வது அப்படிங்கிறது குடும்ப நன்மை உண்டாவதோடு உங்களுக்கும் மன அமைதி, நிம்மதி இந்த மாதத்தில் கிடைக்குங்க. இந்த மாதம் நிதிநிலை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு வருமானம், லாபம், தொழில் என்ற பொருளாதாரம் சார்ந்த இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் குரு பகவானின் விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12இல் அமர்ந்து மீனராசிக்கு தன்னுடைய அருளை வந்து கொடுக்குறாரு. இது உங்களுக்கு மேக்சிமம் நல்ல பலனை கொடுக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் வருமானம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும், ஒரு நாள் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப பெட்டராகவே இருக்கும். ஸோ வருமானம் அப்படிங்கிறது ஆவரேஜாக பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சில்லறை வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரம் குறைவாக நடக்கிற மாதிரி இருந்தாலுமே உங்களுடைய கடினமான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, தொடர் முயற்சி, இதனால் உங்களுக்கு வருமானம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வாரம் கொஞ்சம் டல்லாக பிஸ்னஸ் போகும், அடுத்த வாரம் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் மாத கடைசியில் பார்க்கும்போது ஓவராலாக ஒரு அற்புதமான ஒரு சேல்ஸ் இந்த மாதத்தில் கம்பல்சரி வந்துடும். பண வரவுமே வந்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இந்த மாதத்தில் இருக்குங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஒரு விழாக்களுக்கு செல்வது, கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் முழுதும் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த மாதத்தை சரியாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. இந்த மாதம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் சற்று மந்த நிலை உருவாகும். இந்த மந்த நிலையை போக்க படிப்புக்கு வந்து கூடுதலான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி படிக்க வேணும். ஆனுவல் எக்ஸாம் நெருங்கிட்டு வரதுனால இந்த என்டர்டைன்மெண்ட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கு பெரிய அளவில் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நீங்கள் நடந்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய மார்க்ஸ் வந்து நீங்கள் நிறையா ஸ்கோர் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். படித்தது மைண்டில் நிற்கல அப்படிங்கிற அந்த பிரச்சனையை தவிர மேக்ஸிமம் மாணவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு தடைகள் இல்லாத ஒரு மாதமாக இருக்கும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். கூடுதலான ஒரு கவனம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சு. பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, சுகபோகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய முதல் வீட்டில் அற்புதமாக அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பதால் சகோதரிகளுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக உருவாகும். வாழ்க்கை துணை மற்றும் உங்களுடைய சகோதரர்கள், குடும்பத்தார்களுடைய ஒத்துழைப்பு இந்த மாதம் முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு ஒரு பண உதவி கிடைக்கிறது, செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, ஒரு நல்ல ஆர்டர்ஸ் கிடைக்கிறது, இதெல்லாமே இந்த மாதத்தில் அற்புதம் உங்களுக்கு இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன யோகம் இதெல்லாம் இருக்குது. திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு திருமண யோகம், கோயில் விழாக்கள் அப்படி சொல்லி மகிழ்ச்சி பொங்கும் மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த அற்புதமான மாதத்தை சிறப்பாக உபயோகப்படுத்திக்கங்க. இந்த பிப்ரவரி மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற அதிக பயத்தை உருவாக்க ராகு கேதுனுடைய நிலை இருக்குது. ஸோ எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். தேவையில்லாத பயங்கள் அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் உடலுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு தூக்கம் வராமல் இருக்கிறது, நிறைய கனவு தொல்லைனால் நீங்கள் அவதிப்படுறது, இதெல்லாமே நீங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா உணவில் வந்து கவனமாக இருக்கணும். உடல் எடையை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்க பார்க்கணும். மனநிலையை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்க பார்க்கணும். ஏதாவது உடல்நிலை சரியில்லாத போது நீங்கள் சரியான மருத்துவத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த மருத்துவத்தை தொடர் மருத்துவம் எடுத்து நீங்கள் உடல்நிலையை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தை பற்றி இந்த மாதம் நீங்கள் பெரிதாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மற்ற நாள்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு கட்டுக்குள் வரும். அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பிப்ரவரி மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு பார்த்தா இந்த மாதம் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவான் வழிபாடு அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே போல் இனி வரும் காலங்களில் சனி பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் சனி பகவான் வழிபாடு, காகத்துக்கு சாதம் வைக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுத்து அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கிறது, முக்கியமாக உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான மருத்துவ செலவு உதவி இதெல்லாம் பண்ணுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரங்களை மீனராசி நண்பர்கள் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்திற்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். இதில் திருமணம் சார்ந்து நீங்கள் புதுசாக வேலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அல்லது பரிகாரம் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.